அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு எந்த காரியத்தை செய்ய வேணும்னு நினச்சாலும் அந்த காரியத்தில் எந்த தடையும் வராமல் இருக்கணும்னு முத முதல்ல நினைப்போம். அந்த மாதிரி தடைகள் வரும்போது அதனால் வரக்கூடிய பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். தொழில் தடையாக இருந்தால் சரி, திருமணம் பார்க்கும்போது வரன் பார்க்கும்போது அதில் வருகின்ற தடைகள், பண வரவு அதில் இருக்கின்ற தடை, குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடையணும்னு நாம் முயல்வோம், அதில் ஏற்படுகின்ற தடையாக சரி, இந்த தடைகளை நாம் முழு மனதோடு சில பரிகாரங்கள் செய்தால், நம்ம வீட்டில் இருந்தே செய்தால் இந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி அந்த நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்க வழி கிடைக்கும். நாம் எந்த ஒரு தெய்வத்தை வழிபடுவதாக இருந்தாலும் ஒரு தெய்வத்தை கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அப்போ போகும்போது கட்டாயம் நம்ம கற்பூரத்தை வாங்கிட்டு போவோம். வாங்கி அங்கே கொளுத்தி வச்சு வணங்கிட்டு வருவோம். நம்ம தெய்வ வழிபாட்டை நாம் நிறைவு செய்யும் போதும் கோயிலில் போய் கும்பிட்டு வெளியே வரும்போது கூட கற்பூரத்தை ஏற்றி தான் நான் அதை நிறைவு செஞ்சுட்டு வருவோம். தெய்வ வழிபாட்டில் கற்பூரம் வந்து முக்கியமான ஒன்றாக இருக்குது. அந்த கற்பூரம் இல்லாமல் யாரும் கோயிலுக்கு போக மாட்டோம். கற்பூரம் மட்டுமே தான். இதுக்கு என்ன காரணம்னா, இந்த கற்பூரத்தை நீங்கள் ஏற்றி வைக்கும்போது முழுமையாக எரிஞ்சு அதனுடைய ஜோதியாக மாறி அந்த ஜோதி வந்து இறைவனிடம் போய் சேரும் என்பது தான் ஒரு உண்மையான ஐதீகம். அப்படிப்பட்ட கற்பூரத்தை வச்சு நாம் நமக்கு ஏற்படுகின்ற இந்த தடைகளை நீக்கிறத பார்க்கலாம். வாழ்க்கையிலோ இல்லது தொழில் தொடங்கும் போதோ, குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்போதோ, படிக்கிற பசங்களுக்கோ, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இவங்க முயலும் போது எந்த தடை இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். முடிஞ்ச வரை தினமும் கூட இந்த பரிகாரத்தை செய்துட்டு வரலாம். செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 3 கிழமைகளையும் நல்ல நாள். இந்த 3 கிழமையும் செய்யலாம். முக்கியமாக இந்த 3 கிழமையில் வெள்ளிக்கிழமை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தம், அதாவது விடிய காலையில் செய்கிறது நல்ல பலனை தரும். வீட்டை நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டினுடைய நடு ஹாலில் ஒரு தாம்பாளத்தை வச்சு சுத்தமான ஒரு பசு நெய்யை வைத்து அதன் மேலே நல்ல கற்பூரம், நல்ல மணமுள்ள நல்ல கற்பூரமாக இருந்தால் வாங்கி அதை வைக்கணும். இந்த சுத்தமான கற்பூரம் வாங்கிட்டிங்கன்னா தான் அதனுடைய பலன் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த கற்பூரத்தை நெய்யில் மேலே போட்டுட்டு அதை ஏற்றணும். இது முழுமையாக எரிஞ்ச பிறகு அந்த தாம்பாளத்தை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை நாம் தினமும் கூட செய்யலாம். நாம் தினமும் செஞ்சுட்டே வர வர என்ன தடைகள் இருந்தாலும், நாம் என்ன வேண்டணுமோ, எதில் தடை இருக்கோ அந்த தடை வந்து மெல்ல மெல்ல விலகி இந்த கற்பூரம் ஏற்றினோம் அந்த தடைகள் மூலமாக படிப்படியாக விலகிடும். இந்த மாதிரி பரிகாரம் செய்வது வந்து வீட்டில் ஹோமம் செய்கிறோமே அதற்கு ஈடாக வந்து சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை சமயத்தில் இந்த கற்பூர பரிகாரத்தை செய்யும்பொழுது தலை வாசப்படியில் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த சமயத்தில் செய்கிற பரிகாரத்தால் மகாலட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே வருவா அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது, வீட்டில் நிம்மதி இல்லை, கவலைகள் இருக்குது, நல்ல விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு கவலைப்படுறவங்க ஒவ்வொரு ரூம்லையும் உங்கள் வீட்டில் ஒவ்வொரு 4 அறை 5 அறை இருக்கலாம். அந்த ஒவ்வொரு அறையிலும் போய் 4 மூலையிலும் சாதாரண கற்பூரத்தை வைக்கலாம். இல்லையா பச்சை கற்பூரம் வந்து அதை தூள் செய்து தூவி விட்டுருங்க. 4 மூலையிலும் நீங்கள் வந்து தூவி விடலாம். இப்படி நீங்கள் தூவுறதால வீட்டில் எதிர்மறை சக்திகள் எல்லாம் வந்து ஆவியாகி வெளியே போயிடும்.
பல நல்ல ஒரு மகத்துவமான குணத்தை கொண்டது தான் அந்த கற்பூரம். இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நம்மிடம் இருக்கிற, நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைத்த அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் மடமடவென நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.